வின் பண்ணலாம். ஏன்னா Sri lanka வந்து ஒரு மட்டமான சைடு. நம்ம டி டுவெண்ட்டில பார்த்தோம் அவங்க எப்படி விளையாண்டாங்கன்ட்டு. ரொம்ப மட்டமான சைடு அது. பட் இருந்தாலும் வந்து India வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டிங் ஃபெயிலியர் இருந்தாக்க கஷ்டம். பிளேயர்ஸை தான் ப்ளேம் பண்ணணும். அவங்க அவங்க அவங்கள ப்ளேம் பண்ணிக்கணும். யார் யார் ஃபெயில் ஆனாங்களோ, யார் யார் India உதப்படுறதுக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்க they have to curse themselves, சாபம் போட்டுக்கணும்.
India எந்த இடத்துல வந்து மேட்ச கைய விட்டாங்க? என்ன பண்ணிருக்கணும் இன்னும் அவங்க பெஸ்டா?
பேட்ஸ்மேன் வந்து ரஸ்ட் ஃபார்ம்னு சொல்லலாம். துருப்பிடிச்சிட்டு போயிருக்கு பேட்ஸ்மேனுக்கு. KL Rahul லாம் அதாவது என்னன்னா இத்தனை நாள் கிரிக்கெட்டே விளையாடாத மாதிரி விளையாடினார் அவரு.
ஸ்ரேயஸ் ஐயர் சார்?
ஸ்ரேயஸ் ஐயர்லாம் நான் என்னைக்குமே அவரை வந்து கன்சிடர் பண்றது இல்லை சார். Kohli அவர் வந்து அவருக்கா புத்தி வரணும். இவர் இன்னும் டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து இன்னும் ஃபார்முக்கு வரல, அவர் பேட் ஃபார்ம்ல தான் இருக்காரு. ஏன்னா அவர் வந்து லண்டன்ல செட்டில் ஆகுதா இந்தியாவில் செட்டில் ஆகுதா அப்படின்ட்டு அதுல இருக்காரு போல இருக்காரு. மைண்டு வந்து கேம்ல இல்லை. Dube வந்து யார்கர் பால பேக் ஃபுட்ல போய் விளையாடி எல்பிடபிள்யூ ஆகுது. ஆக்சிடென்டல் ஆச்சான்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அவரோட கேப்பபிலிட்டி அவ்வளவுதான். ஏன்னா டெக்னிக் வைஸ் அவர் ஜீரோ. ஒரு ரன் எப்படி விளையாடுவீங்க நீங்க? தொட்டுட்டு ஒரு ரன் ஓட போறீங்க. பதினாலு பால் இருக்கு. இந்த பால் இல்லைன்னா அடுத்த பால், அடுத்த பால், அடுத்த பால். என்னமோ சிக்ஸ் அடிச்சு ஹீரோவா உள்ள போகணும்னு சொல்லிட்டு அந்த பாலை வந்து சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்றாரு. இது மன்னிக்க முடியாத குற்றம். Vandersay வந்து ஃபர்ஸ்ட் ஆறு விக்கெட் எடுத்தார் இல்லையா? அப்ப நான் ஃபுல்லா பார்த்திருந்தேன். I thought easily he was the best leg spinner in the world today. ஏன்னா அவர் மூணு வெரைட்டி வச்சிருக்காரு. லெக் பிரேக் போடுறாரு, ஸ்ட்ரெயிட் பால் போடுறாரு, அப்புறம் கூகுளி போடுறாரு. Asalanka அவன் வந்து is a very sensible bowler. Line and length is very good and idea பவுலர்னு சொல்லுவாங்க. இருக்கிற டேலண்ட்டை வச்சு மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணி பேட்ஸ்மேனோட வீக்னஸை பார்த்து போடக்கூடிய ஆள். ஸோ அதனால Sri Lanka had a better bowling than India.
நேத்திக்கு மேட்ச்ல India ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்சா இல்ல இது தோத்திருக்க வேண்டிய மேட்ச் தானா அது?
கண்டிப்பா வந்து வின் பண்ணிருக்கும் India. ஆனா ரொம்ப கேவலமான பேட்டிங்.
Okay sir.
சிராஜுக்கெல்லாம் பிரேக் கொடுத்துரு ஓவர். சிராஜெல்லாம் திருப்பி திருப்பி எடுத்து அர்த்தமே இல்லை. அதை எவ்வளவு தூரம் சொன்னாலும் புத்திக்கு எட்ட மாட்டேங்குது. ஏன்னா அவன் காட் ஃபாதர் ரெக்கமெண்டேஷனோட இருக்காங்க சாலிடா. ஸோ அதனால கம்பீரால உடனே ட்ராப் பண்ணவும் முடியாது.
நாளைக்கு மேட்ச் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்? வின் பண்ணுவோமா? இந்த மேட்ச்
கண்டிப்பா வாய் வாய்ப்பு இருக்கு. சி அவங்க ஸ்ட்ராட்டஜி வந்து ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி விளையாடுறாங்க. விக்கெட்டை வந்து ஸ்பின்னர்ஸ் விக்கெட்டா போட்டுட்டு கிளீனா அஞ்சு ஸ்பின்னர் விளையாடுறாங்க அவங்க. ஃபார்ம்ல இருக்கிற ஆள் தான் செலக்ட் பண்ணணும், மற்றவங்க கண்டிப்பா ட்ராப் பண்ணணும். அதை Gambhir அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள். பட் I think நான் நினைக்கிறேன் அவர் வந்து கொஞ்சம் இனிஷியலா வெயிட் பண்றாரு. ஒன் ஆர் டூ சீரீஸ்க்கு அப்புறம் அவரோட சுயரூபத்தை காமிப்பார் நான்.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். அ நேத்திக்கு மேட்ச பார்த்தாலும் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தாலுமே கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா, ஒண்ணு டை ஆயிடுச்சு, ஒண்ணு வந்து லாஸ் ஆயிட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா India தான். Sri Lanka வந்து டி டுவெண்ட்டிலேருந்து நல்ல கம்பேக் கொடுத்து ஓடிஐல நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லணும். ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக doctor V V Giri, state cricketer, அவர் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப சந்தோஷம் ரசிகர்களை சந்திக்கிறதுல.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு.
எப்படி எப்படி இருக்கீங்க சார்?
ஓகே, இருக்கேன். அவன் ரொம்ப நாள் ஆச்சு. அதான் அந்த மைக்கேக்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்.
Okay, super super sir.
Okay.
அ நீங்க வந்து ரெண்டு மேட்சுமே பார்த்திருப்பீங்க.
ஆமா, துரதிருஷ்டவசமாக பார்த்தேன்.
ரெண்டு மேட்ச்லயும் <laughs> ரெண்டு மேட்ச்லயுமே India எதனால ஒண்ணு டை பண்ணாங்க, எதனால லாஸ் பண்ணாங்க? அதாவது ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு ரன்ல டை, டூ டூ தேர்ட்டி தான் அடிச்சாங்க, அதை நம்மளால அடிக்க முடியல, all out. And then second match பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி அடிச்சாங்க, அதையும் அடிக்க முடியல, அதுலயும் all out India. So India எதனால இப்படி மோசமா விளையாடுறாங்க?
சார், ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து India வுக்கு வந்து experimental stage. Okay, Champions Trophy twenty twenty five மா இதில் மார்ச்ல ஏப்ரல்லே வருது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இவங்க டீமை செட் பண்ணுறதுக்கு பல பிளேயர்ஸை வந்து ட்ரையல் எடுக்கிறாங்க. Okay, so this is not the final best side. நீங்கள் பார்த்துக்கலாம், டி டுவெண்ட்டிக்கு ராகுல் டிராவிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ட்ரையல் பண்ணார் எல்லா பிளேயர்ஸையும்.
ஓகே.
எல்லா கிட்டத்தட்ட இருபது பேரை ட்ரை பண்ணார். கடைசியில் they arrived at eleven players. அதில் எட்டு பிளேயர் தான் ஒழுங்காக விளாண்டாங்க, மீதி மூணு பேர் சரியாக விளாடல. That is my comments. அதே மாதிரி இது வந்து ட்ரையல் பேசிஸில் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
பட் இது வந்து நீங்கள் யாரையும் ப்ளேம் பண்ண வேணாம். Rohit Sharma வந்து அவுட்ஸ்டாண்டிங் கேப்டன், அவுட்ஸ்டாண்டிங் பிளேயர், அதில் கொஸ்டினே கிடையாது, கம்பேரிசனே கிடையாது. Is the best India கேப்டன்னு சொல்லலாம். And Gambhir also is a very shrewd and very capable man. அவரை வந்து குறை சொல்ல அர்த்தம் கிடையாது. இப்போ வந்து இந்த பிளேயர்ஸை தான் ப்ளேம் பண்ணணும். அவங்க அவங்க அவங்கள ப்ளேம் பண்ணிக்கணும். யார் யார் ஃபெயில் ஆனாங்களோ, யார் யார் India உதப்படுறதுக்கு காரணமாக இருந்தாங்களோ, அவங்க they have to curse themselves, சாபம் போட்டுக்கணும். Okay, so that is what I feel.
அந்த பிளேயர்ஸ் யார் யாருன்னு சொல்றீங்களா? அவங்கள அவங்களே சாபம் போட்டுக்கணுங்கிறீங்களா? அந்த மாதிரி சாபம் போட்டுக்கக்கூடிய பிளேயர்ஸ் யாரு?
ஆமா, இல்லை, அது வந்து நிறைய இருக்குது. ஏன்னா because experimental பேசிஸ்ல இருக்கிறதுனால நிறைய இருக்குது. சீனியர்ஸ் இருக்காங்க, ஜூனியர்ஸ் இருக்காங்க, அண்ட் ஃப்ரெஷ்னஸ் இருக்காங்க. அண்ட் அதே நல்லா
நீ யாராவது பர்டிகுலரா நேம் நேம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே சார்.
உங்களுக்கு நல்லா இருக்கும், ஆனால் ரசிகர்களுக்கு பாவம் வருத்தமா இருக்கும் நான் சொன்னாக்க. Any see for example, first match வந்து டை ஆச்சு.
இல்ல சார், அவங்க தெலுங்கு. கரெக்ட்.
ஒரு ரன்னு எட்டு விக்கெட் டவுனு, ஒரு ரன் இருக்கு. Dube வந்து ஒரு க்ளோஸ் பால்ல பேக் ஃபுட்ல போய் எல்பிடபிள்யூ ஆறாரு. அதாவது ஸ்கூல்ல கூட சொல்லுவாங்க க்ளோஸ் பால், அதாவது ஒரு ஆர்க் ஒன்று போட்டுட்டு எந்த பால் ஃபார்வர்ட் வரணும் எந்த பால் பேக்ல வரணும்ட்டு சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுப்பாங்க, ஒரு ஆர்க் ஒன்று போட்டுட்டு.
Correct. Correct.
Okay, So இவர் என்ன பண்ணியிருக்காரு, யார்க்கர் பாலை பேக் ஃபுட்ல போய் விளையாடி எல்பிடபிள்யூ ஆறாரு.
Correct.
Close ball, very close ball, over pitch பால்னு சொல்லலாம். அது வந்து ஃபண்டமெண்டல் பிளண்டர்னு சொல்லலாம் அது Dube. அடுத்தது வந்து அது வந்து நீங்க Dube வந்து ஆக்சிடென்டல் ஆச்சான்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அவரோட கேப்பபிலிட்டி அவ்வளோதான். ஏன்னா டெக்னிக் வைஸ் அவர் ஜீரோ. ஏதோ க்ளோஸா போட்டு இப்படி ஒரு சான்ஸ் கொடுத்தாக்க நல்ல வெளியே வந்து டங்குன்னு பவரை வச்சு யூஸ் பண்ணி சிக்ஸ் அடிக்கிறார், அவ்வளோதான். வேற எந்த டெக்னிக்கும் கிடையாது அவருக்கு. Short fast ball fast bowler short ball போட்டாலும் சரி, ஸ்பின்னர்ஸ் வந்து டேர்ன் பண்ணாலும் சரி, நியூ பால் போலர் ஸ்விங் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்கும் அவர் வந்து மாட்டிப்பார். மாட்டிட்டு ரொம்ப பரிதாபமாக இருப்பார். இதே யாராவது போட்டு கொடுத்தாருன்னா கால் மேலே சிக்ஸ் அடிச்சுட்டு இருப்பார், அவ்வளோதான். ரைட். ஸோ அதனால வந்து துபேயோட கேப்பபிலிட்டிஸ் அவ்வளோதான், அவரால் அவ்வளோதான் விளையாட முடியும். ஸோ அவர் வந்து அவுட் ஆயிட்டார். அடுத்தது one run to go, fourteen balls there. Arshdeep Singh வராரு. அவர் வந்து ஒரு ரன் எப்படி விளையாடுவீங்க நீங்க? தொட்டுட்டு ஒரு ரன் ஓட போறீங்க, பதினாலு பால் இருக்கு, இந்த பால் இல்லைன்னா அடுத்த பால், அடுத்த பால், அடுத்த பால், ரைட். இவர் என்ன பண்றாரு, என்னமோ சிக்ஸ் அடிச்சு ஹீரோவா உள்ள போகணும்னு சொல்லிட்டு அந்த பாலை வந்து சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்றாரு. அந்த பிளம் எல்பிடபிள்யூ ஆயிடுறாரு. இது மன்னிக்க முடியாத குற்றம். அது இதுதான் நான் சொல்றேன், அவங்களே சாபம் போட்டுக்கணும் அவங்க மேல. <laughs> இவங்கெல்லாம் ஒண்ணு தமாஷா சிரிச்சுக்குன்னு அங்க உள்ள வராங்க. இந்த சிரிக்கிறதை பார்த்தாலே சந்தேகமா இருக்கு, அது வேற. ஸோ இவங்க மட்டும் Out ஆயிட்டு போறாங்க.
Okay sir.
ஆமா, நான் சொல்ற அர்ஷ்தீப் சிங் கேவலமா ஒரு சிரிப்பு சிரிப்பு சிரிச்சுட்டு வந்து அவுட் ஆயிட்டு போறாரு.
Okay sir. இவங்க இவ்ளோ கீழ இருக்கிற ரெண்டு பேர் ரெண்டு பேரை சொல்லிட்டீங்க.
அதை தான் நான் சொல்றேன்.
மேல இருக்கிற எல்லாருமே கரெக்ட்டா பண்ணாங்களா?
சி அது வந்து கரெக்டா பண்ணான்னு சொல்ல முடியாது. பட் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிரைசிஸ் வரல. சரி, இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு ரன் ரிக்வயர்டு. அப்போ வந்து மென்டலி ஸ்டேபிளா இருந்து விளாடணும் அவங்க. ஓகே, ஒரு ரன் தான் ரிக்வயர்ட். அப்ப முன்னாடி போனவங்கலாம் வந்து ரன் ரேட் அதிகமாக இருந்தது, முப்பது பால்ல ஐம்பது ரன்னு அது மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து மைண்ட்ல பல விதமா ஓடும். அதனால அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன்.
இப்ப Dube இப்ப தூபேவும் இயர்லியா விக்கெட்ட விட்டிருந்தா Dube பத்தி நம்ம பெருசா பேசியிருக்க மாட்டோமோ?
சொல்லுங்க. இல்ல இல்ல Dube ஃபினிஷ் பண்ணிருக்கணும். ஏன்னா இருபத்தாறு ரன் அடிச்சிருக்காரு. அதனால பால் வந்து நல்லா சைட் ஆயிட்டு இருக்கும் அவருக்கு.
அதான் சார், அந்த இருபத்தி நாலு அடிச்சதுனால தான் அந்த மேட்ச் வந்து க்ளோஸா வந்துச்சு. இந்த ஒன் ரன்ல வந்து நம்ம டை பண்ண ஆ.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அவர் இருபத்தி நாலு ரன் அடிச்சது வந்து Sri Lanka போட்டு கொடுத்த கிஃப்ட்.
ஓ.
அவரோட டேலண்ட்ல ஒன்றும் அடிக்கல அவரு. ஏன்னா அவரோட டேலண்ட் என்னன்னு நமக்கு தெரியும்.
ஓகே.
Short pitch ball outside off stump sir வந்து காலி.
அது நான் வந்து வருஷ கணக்கில் சொல்லிட்டு இருக்கேன் அவரை பத்தி. ஜனங்க தான் வந்து நம்ப மாட்டேன்றாங்க. அவரோட கேப்பபிலிட்டி அவ்வளவுதான். ஸோ நான் ஒன்றும் எதிர்பார்க்கல.
ஓகே சார். அப்படி
அவர் எனி டைம் அவுட் ஆகிற கேஸ் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
Okay sir. அப்படியே செகண்ட் மேட்ச் போனோம்னா Jeffrey Vandersay அப்படியே டோட்டல் India வையுமே தூக்கி சாப்பிட்டாரு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? India வந்து நைன்டி ஃபார் நோ லாஸ்ல இருந்த India two eight two nought eight for all out.
S,
So இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அந்த அவர் வந்து Vandersay வந்து ஃபர்ஸ்ட் ஆறு விக்கெட் எடுத்தார் இல்லையா? ஆறு விக்கெட்டையும் ஆறு விக்கெட் கரெக்டா?
ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ நான் ஃபுல்லாக பார்த்துருந்தேன்.
ஆ.
I thought easily he was the best leg spinner in the world today. ஏன் நான் சொல்றேன்னாக்க, நம்ம ரவி பிஷ்னாயை பற்றி நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அவரும் லெக் ஸ்பின்னர்னு பேர். ஆனால் ஒரு பால் கூட லெக் பிரேக் போட மாட்டார். எல்லாமே கூகுளி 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 போட்டுருப்பார். அதனால அவருக்கு வந்து he becomes predictable. ஆனால் அவன் வந்து ஆஃப் ஸ்பின் போலர் மாதிரி ஆடுவாங்க அவரை. ஸோ அது வந்து அதனால அவரை வந்து கம்ப்ளீட் லெக் ஸ்பின்னர் நான் ஒத்துக்க மாட்டேன். ரெண்டாவது வந்து India வில் லெக் ஸ்பின்னர் பார்த்தாக்கா அமித் மிஸ்ராலாம் விளையாடிருக்காங்க, இருந்திருக்காங்க, நல்ல குட் லெக் ஸ்பின்னர்ஸ். பட் இன்னைக்கு வருண் சக்கரவர்த்தி is there. அதை எடுக்காதது வந்து the selectors have to curse themselves. Okay, so அதனால வந்து இந்த போலர் வந்து பர்டிகுலர் போலர் வந்து super bowler, no doubt about it. ஏன்னா அவர் மூணு வெரைட்டி வச்சிருக்காரு. லெக் பிரேக் போடுறாரு, தென் டாப் ஸ்பின் போடுறாரு, ஸ்ட்ரெயிட் பால் போடுறாரு, அப்புறம் கூகுளி போடுறாரு.
கூகுளி. கூகுளி.
இந்த மூணுமே பேட்ஸ்மேன் வந்து பேட்ஸ்மேன் லைக் Dube கண்டுபிடிக்கவே முடியல. என்னமோ கண்ணை கட்டி கர்ச்சிப் கட்டி விட்டா மாதிரி நிக்கிறாங்க போய் விக்கெட்ல. ஒரு க்ளூ கூட இல்லை இவங்களுக்கு. அதனால நான் வந்து இவரை கிரேட் போலர் சொல்றேன். ஸோ கண்டிப்பா அது. தென் ரெண்டாவது அந்த கேப்டன் ஆஃப் ஸ்பின்னர் அவர் தானே ஃபர்ஸ்ட் மேட்ச் டை பண்ணார், Asalanka.
Asalanka. Asalanka.
Asalanka அவன் வந்து is a very sensible bowler.
மூணு விக்கெட் எடுத்தாரு.
Okay, மூணு இல்லை, அவர் என்னன்னாக்கா line and length is very good and idea போலர்னு சொல்லுவாங்க. அதாவது மோகினி ராமநாத்லாம் இருக்காரு பாருங்க, அந்த மாதிரி. அதாவது ரொம்ப ச இது இல்லாம டேலண்ட் இல்லாட்டா கூட ஒரு மாதிரி இருக்கிற டேலண்ட்டை வச்சு மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணி பேட்ஸ்மேனோட வீக்னஸை பார்த்து போடக்கூடிய ஆள். ஸோ அவரும் நல்லா போட்டார். ஸோ அதனால Sri Lanka had a better bowling than India.
Okay sir. India எந்த இடத்துல வந்து மேட்ச கைய விட்டாங்க? என்ன பண்ணிருக்கணும் இன்னும் அவங்க பெஸ்டா?
என்ன இது பேட்ஸ்மேன் வந்து ரஸ்ட் ஃபார்ம்டுன்னு சொல்லலாம், துருப்பிடிச்சிட்டு போயிருக்கு பேட்ஸ்மேனுக்கு. சரி, Rohit Sharma அந்த இன்னிங்ஸ் ஆடுறாரு, சுப்மன் கில் வந்து கண்டினியூஸாக எல்லா மேட்சும் ஆடிட்டு இருக்காரு. அதனால வந்து சுப்மன் கில் வந்து இப்போ அவருக்கு ஐசைட் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்க, right? And practically every match விளையாடிருக்காரு our.
Correct.
So அதனால அவர் வந்து டெஃபினட்டாக ஃபார்மில் இருக்கார். ரைட். பட் மற்றவங்கெல்லாம் வந்து எங்கோ கண்ணை கட்டி விட்டா மாதிரி வந்து ரொம்ப கேவலமாக ஆடினாங்க. அவ அவனுக்கு வந்து இப்போ KL Rahul லாம் என்ன பிளேயரா, அதாவது என்னன்னா இத்தனை நாள் கிரிக்கெட்டே விளையாடாத மாதிரி விளையாடினார் அவர்.
நம்ம Shivam Dube known material. Okay, அவரை வந்து எதிர்பார்க்கல. KL Rahul நம்ம எதிர்பார்த்த நிப்பான்ட்டு, அவர் வந்து என்னடானாக்க க்ளூ இல்லாமல் அவுட் ஆயிட்டு போறாரு. இதுல best batsman after Rohit Sharma Axar Patel தான்.
Shreyas Iyer? Correct. Forty four.
அவர் தான் முதல்ல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், வேர்ல்டு கப்லேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், is the best batsman.
Shreyas Iyer sir?
Shreyas ஐயர்லாம் நான் என்னைக்குமே அவரை வந்து கன்சிடர் பண்றது இல்லை சார். ஏன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து வந்த உடனே ஸ்பின்னர்ஸ் கொண்டு விளாடுறாரு. அந்த ஸ்ரீலங்கன் மேனேஜருக்கோ கேப்டனுக்கோ கோச்சுக்கோ கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லை. ஏன்னா ஸ்ரேயாஸ் ஐயரோட வீக்னஸ் வந்து பவுன்சர்ஸ்.
Correct. Short ball.
Okay, வந்த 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 உடனே ஸ்பின்னரை நிறுத்திட்டு ஃபாஸ்ட் பவுலர் கொண்டு பவுன்சர் போட்டாக்கா அவர் அவுட் ஆயிட்டு போறாரு உள்ள. இப்ப ஸ்ரேயாஸ் ஐயர்கிட்ட என்ன ப்ராப்ளம்னா, இவர் வந்து பவுன்சர் வீக்னு அவருக்கே தெரியும். அவர் என்ன பண்றாரு, every ball is expecting a bouncer from the bowler. So அதனால அவரோட டெக்னிக் என்னன்னா, அந்த பவுன்சரை டிஃபெண்ட் பண்றதுக்கு மென்டலி க்ளூடு அந்த மாதிரி இருக்காது. So normal spinners normal delivery போட்டாக்க அது டைமிங் ஆக மாட்டேங்குது அவருக்கு. ஏன்னா அவரோட மைண்டு ஃபுல்லாக அந்த டிஃபென்சிவ் இதில் இருக்கு பவுன்சர்.
Okay sir. நேத்தி நேத்திக்கு மேட்ச்ல India ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்சா இல்ல இது தோத்திருக்க வேண்டிய மேட்ச் தானா அது?
இல்லை, கண்டிப்பா ஸ்டார்ட் கொடுத்தார் நம்ம Rohit Sharma அண்ட் கில். அந்த ஸ்டார்ட்டுக்கு வந்து I think hundred for one hundred for something, அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து வின் பண்ணியிருக்கோம் India.
ஆமா. ஆமா sir.
ஆனா ரொம்ப கேவலமான பேட்டிங்.
Okay sir.
நம்ம Kohli அவர் வந்து அவருக்கா புத்தி வரணும். ஏதாவது மற்ற பிளேயர்ஸ் டாப் பிளேயர்ஸ் எல்லாருமே இவருக்கு மேலே போயின்னு இருக்காங்க. ஜோ ரூட்லாம் இவரோட கம்பேர் பண்ணாலும் எங்கோ போயிட்டாரு. Steve Smith, Joe Root, even Babar Azam கூட இவருக்கு மேலே போயிடுவார் போல இருக்கு. இவர் இன்னும் நைன்டி டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து இன்னும் ஃபார்முக்கு வரல. அவர் பேட் ஃபார்ம்ல தான் இருக்காரு.
Oh.
நடுவில் ஒன்று ரெண்டு பேட்ச் இன்னிங்ஸ் ஆடுற வழியே மற்றபடி இந்த ரியல் அத்தாரிட்டி டுவெண்ட்டி நைன்டீனுக்கு முன்னாடி இந்த அத்தாரிட்டி இப்போ இல்லை.
Okay sir.
So அவர் வந்து சீரியஸாக எடுத்துக்கணும்.
சி
ஏன்னா அவர் வந்து லண்டன்ல செட்டில் ஆகுதா இந்தியாவில் செட்டில் ஆகுதா அப்படின்ட்டு அதில் இருக்கார் போல இருக்கு. அவர் மைண்டு வந்து கேம்ல இல்லை, ஏதோ விளையாடணுமே அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறாரு. இதெல்லாம் வந்து அவரோட ரெப்புடேஷனுக்கு கெடுதல். எனக்கு ஒன்றும் இல்லை, ஐ மீன் லைக் இந்த சென்ஸ் அவரை யாரும் குறை சொல்ல போவதில்லை. ஆனால் அவருக்கே அவரோட பேட்ஸ்மேன் ரெப்புடேஷன் இருக்கு இல்லையா, அது வந்து டேமேஜ் ஆகுது. அது அவருக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ அதனால தான் என்ன பண்றாங்க, அது கவாஸ்கர் ஆகட்டும் டிராவிட் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, டாப் ஃபார்ம்ல இருக்கும்போது ரிட்டையர் ஆனாங்க. ஸோ நம்ம யூஸ்வலாக சொல்லுவாங்க, ஏன் ரிட்டையர் ஆன ஆகலன்னு கேட்கறது பதிலாக ஏன் ரிட்டையர் ஆனான்னு கேட்கணும். அந்த மாதிரி பொசிஷன்ல வந்து இப்போ Kohli இருக்காரு. அண்ட் Rohit Sharma வந்து பிரில்லியன்ட் ஃபார்மை காமிக்கிறார். அதனால அவரை வந்து ஒன்றும் பேச முடியாது. அண்ட் our batting ஆடுறாரோ இல்லையோ, கேப்டன்சியில் is a superior person. Okay, அதில் டவுட்டே கிடையாது. வேறஸ் இந்த கவாஸ்கர்லாம் பாருங்க, இந்த ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டியோ அடிச்சுட்டு ரிட்டையர் ஆகுது. டிராவிட் ஆல்சோ ஃபெயில் ஆகாமல் ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டாரு. அவர் அவருக்கு தெரியும். அவர் அவர் நான் வந்து இன்ஃபேக்ட் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர். அவரை கேட்டேன் நான், நீங்கள் ஏன் ரிட்டையர் ஆனாங்க, பேட்டிங் தான் இருக்கேன். இல்லை, நான் ஸ்லிப்பில் ஒரு கேட்ச் விட்டேன், அது தெரிஞ்சுட்டு எனக்கு இந்த டைம் எனக்கு ஐசைட் மிஸ் ஆகுது, so this is my time வந்துருச்சுன்னு தெரியும், அதனால தான் ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்னாரு. ஸோ ஸ்லிப்பில் ஒரு கேட்ச் விட்டதுக்காக ரிட்டையர் ஆகிட்டது.
ம். Super, super. இப்போ நேத்திக்கு நடந்த இடத்துல தான் நாளைக்கும் மேட்ச் நடக்க போகுது. கொலம்போல தான் இந்த மேட்ச் தேர்ட் ஓடிஐயும் நடக்க போகுது. சோ இத வந்து India வின் பண்ண வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது எப்படின்னாக்க, இப்போ வந்து ரோஹித் சர்மாவும் கம்பீரும் ஒரு மாதிரி டிசைட் பண்ணிட்டு வராங்க. எப்படி சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு டீம் செலக்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இப்பயே தெரிஞ்சு போச்சு என்னன்னா, சில பேர் வந்து உருப்பட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்களெல்லாம் வந்து இதான் சான்ஸ், லாஸ்ட் சான்ஸ். பர்ஃபார்ம் பண்ணனாக்கா எய்தர் பர்ஃபார்ம் ஆர் பெரிஷ் அப்படி ஆயிடுச்சு. ஸோ பர்ஃபார்ம் பண்ணலன்னா அழிஞ்சு போக வேண்டியதான். அதோடு சரி, அவங்க சாப்டர் க்ளோஸ். அந்த சாப்டர் க்ளோஸ்ல நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க இப்போ. நான் கம்பீரை வந்து நீங்க கேட்கலாம் ஒரு கொஸ்டின், ஏன் தெரிஞ்சுட்டே துபைக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு கேட்கலாம். Dube, சிராஜ், அப்புறம் அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஏன் சான்ஸ் கொடுக்குறாருன்னு கேட்கலாம். பட் அது என்னன்னா, இவங்கெல்லாம் வேர்ல்ட் கப் டீம்ல இருந்திருக்காங்க.
கரெக்ட்.
இப்ப ரெண்டு மாசம் முன்னாடி வேர்ல்ட் கப் டீம்ல இருந்திருக்காங்க. அதை வந்து செலக்டர்ஸ் அண்ட் கோச்சு எல்லாமே செலக்ட் பண்ணிருக்காங்க அவங்கள. ஸோ அவங்கள வந்து நீங்க ஸ்ட்ரைட்டாவே நீங்க ட்ராப் பண்ணாக்க நல்லா இருக்காது, அதாவது சான்ஸே கொடுக்காம. ஸோ இவர் கரெக்டாக சான்ஸ் கொடுத்துருக்காரு, அவங்களும் ஃபெயில் ஆகிறாங்க. இனிமே ட்ராப் பண்ணாக்க யாரும் கேட்க மாட்டாங்க.
ஓ! இதான் அவரோட ஐடியாவா இருக்கும்னு சொல்றீங்க.
இல்லை, ஐடியா இல்லை இது.
அ.
அதாவது ரொம்ப கரெக்டாக ஸ்கீம் ஸ்கீம் பண்றாரு நம்ம Gambhir. ஏன்னா ஸ்ட்ரைட்டாவே ட்ராப் பண்ணாம அவங்க வேர்ல்ட் கப்ல செலக்ட் பண்ற பிளேயர்ஸ் அப்படியே கண்டினியூ பண்ணி கொடுத்து பண்றது.
Okay sir. நாளைக்கு மேட்ச்ல ஏதாவது சே சொல்லுங்க சார்.
இல்லை, நீங்க கேட்கலாம் உணர் சாரி இன்னொன்று கூட கேட்கலாம். நான் Gambhir வந்து ஏன் வருண் சக்கரவர்த்தி எடுக்கல அப்படின்னு கேட்கலாம். வருண் சக்கரவர்த்தி அவங்களே கன்சிடர் பண்ணல செலக்டர்ஸ் அண்ட் கோச்சஸ் பழையது. ஸோ அதனால இவர் ஸ்ட்ரைட்டாகவே எடுத்து கொண்டு போட்டாக்கா இவர் ஆளு அப்படி இப்படின்னு பேச்சு வரும். அதனால இவர் வெயிட் பண்ணி மற்றவங்க ஃபெயில் ஆனப்புறம் அதுக்கப்புறமா கொண்டு வருவார்னு நினைக்கிறேன் நான்.
சரி. Okay sir. நாளைக்கு டீம்ல ஏதாவது சேஞ்ச் இருக்குமா? இல்ல இதே லெவனோட தான் போவாங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சுக்கும் ஒரே லெவன் தான் இருந்தது. சோ அடுத்த மேட்சுக்கு வேற லெவன் போவாரா?
வேற லெவல்ல உள்ள யார் இருக்காங்க? யாரும் இல்லை.
ரிஷப் பண்ட் இருக்காரு.
இல்லை, ரிஷப் பந்த் வந்து KL Rahul உக்கு இன்னொரு சான்ஸ் கொடுப்பாங்க. ரிஷப் பந்த் உள்ள வரலாம், வேற ஒருத்தன் பிளேஸ்ல வரலாம். பட் KL Rahul உக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து எஸ்டாப்ளிஷ்டு கிரிக்கெட்டர் அண்ட் ரொம்ப நாள் விளையாடாம இருந்திருக்காரு. அதனால அவர் வந்து கொஞ்சம் சஃபர் பண்றாருன்னு நினைக்கிறேன். இன்னொரு சான்ஸ் கொடுத்தாக்க அவர் ப்ரூவ் பண்ண ப்ரூவ் பண்ணுவார் அவர். அதுக்கப்புறம் ரியான் பராக் இருக்காரு. தென் ரியான் பராக் டீம்ல இருக்கு, கலீல் அகமது.
கலீல் அகமது. ஆ.
தென் சிராஜுக்கெல்லாம் பிரேக் கொடுத்து ஓவர்.
கலீல் அகமது.
சிராஜ் எல்லாம் திருப்பி திருப்பி எடுத்து அர்த்தமே இல்லை. அதை எவ்வளோ தூரம் சொன்னாலும் புத்திக்கு எட்ட மாட்டேங்குது. ஏன்னா அவன் காட் ஃபாதர் ரெக்கமெண்டேஷனோட இருக்காங்க சாலிடா. ஸோ அதனால கம்பீரால உடனே ட்ராப் பண்ணவும் முடியாது.
Okay sir. அ நாளைக்கு மேட்ச் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்? வின் பண்ணுவோமா? இந்த மே
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. சி அவங்க ஸ்ட்ராட்டஜி வந்து ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி விளையாடாங்க. விக்கெட்டை வந்து ஸ்பின்னர்ஸ் விக்கெட்டா போட்டுட்டு கிளீனா அஞ்சு ஸ்பின்னர் விளையாடுறாங்க அவங்க. ஓகே, ஒரே ஒரு ஃபாஸ்ட் பாலர் தான் விளையாடுறாங்க. நம்ம தான் வந்து மறுபடியும் மறுபடியும் சிராஜ் சிராஜ் சிராஜ், அவர் ஒண்ணுமே பண்ண போவதில்லை. அதே மாதிரி ஆர்ஷ்தீப் சிங், ஓகே, ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம ராணா கொடுத்துருக்கலாம், ரெண்டு பேரும் ட்ராப் பண்ணிட்டு what ever it is. அவங்க வந்து இந்த வெயிட் பண்ணி கொடுத்துட்டு தான் ட்ராப் பண்ணணும், ஒரேடியாக ட்ராப் பண்ணக்கூடாதுன்ற இதில் இருக்காங்க. ஸோ பேசாமல் ஸ்பின்னர்ஸ் நிறையா விளாடணும். அந்த ஆனால் அந்த குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் India கிட்ட இல்லை. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, வாஷிங்டன் சுந்தர் போடுற வழி I won't say is a quality spinner. Okay, ஏன்னா அவருக்கு வந்து ஸ்பின் ரொட்டேஷன் ரொம்ப கம்மி. அவர் அஸ்வின் மாரியோ இல்லைனாக்க ஒரு விஷியஸ் டர்னர் கிடையாது. ரொம்ப ஆர்டினரி, மொத்தமே ரெவல்யூஷன் ரொம்ப கம்மி பால்ல. ஏன்னா நாங்கள் வந்து நிறைய விளையாடுருக்கோம் அந்த மாதிரி. ரெவல்யூஷன் அதிகமாக இருந்தால் தான் பால் வந்து will show the venom, ball விஷத்தன்மையோட வரும். இல்லைன்னா என்ன ஆகும், ஆர்டினரியாக ஃபீட் ஃபீட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால வாஷிங்டன் சுந்தர் மஸ்ட் இம்ப்ரூவ். அதே மாதிரி நம்ம லெக் ஸ்பின்னர் அவரும் லெக் பிரேக் கற்றுக்கணும். வெறும கூகுளி போட முடியாது. வெறும கூகுளி போட்டால் எல்லாரும் மடக்கி மடக்கி அடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இல்லை நம்ம பிஷ்னாய், ரவி பிஷ்னாய், ஆமாம், குல்தீப் வந்து will manage.
யாரு குல்தீப் சொல்றீங்களா சார்? ஆ. Okay, okay.
ஏன்னா Kuldeep is a unique bowler. Okay, அவர் வந்து மேனேஜ் பண்ணிடுவார், அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அண்ட் பேட்ஸ்மேன் தான் இப்போ worry, real worry is batsman. நீங்கள் நிறைய என்னதான் சி ஒன் டூ நல்லா இருக்கு சார், கில் அண்ட் Rohit Sharma நல்லா இருக்கு. த்ரீ ஃபோர் ஃபைவ் அதில் நடுவில் ஆக்சார் பட்டேல் வர்றாரு. So three four five six seven எல்லாம் ஃபெயிலியர். அது ரொம்ப பேத்தட்டிக்.
Correct.
அது
Okay sir. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கு இந்த மேட்ச ஜெயிச்சு
இல்லை வின் பண்ணலாம். ஏன்னா Sri lanka வந்து ஒரு மட்டமான சைடு. நம்ம டி டுவெண்ட்டியில் பார்த்தோம் அவங்க எப்படி விளையாண்டாங்கன்ட்டு, ரொம்ப மட்டமான சைடு அது. பட் இருந்தாலும் வந்து India வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டிங் ஃபெயிலியர் இருந்தாக்க கஷ்டம். ஏன்னா க்ளூ இல்லாமல் ஃபெயில் ஆகிறாங்க, அதுதான் ப்ராப்ளம். திருப்பி திருப்பி நான் சொன்னாக்க இப்போ ஜனங்களுக்கு வந்து என்னன்னாக்கா இந்த ஆள் சிஎஸ்கே, இந்த ஆள் மும்பை இந்தியன்ஸ் அப்படின்ட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
Okay sir.
அது அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒன்று இருக்கவே இருக்கு. அவன் ரெண்டு செஞ்சுரி அடிச்சிருக்கான், அவன் வந்து பதினஞ்சாயிரம் ரன் அடிச்சிருக்கான், இப்படியே பேசிட்டு இருப்பாங்க. வேஸ்ட், இப்படியே பேசிட்டு. அப்படி பார்த்தா சுனில் கவாஸ்கரும் சச்சின் டெண்டுல்கரும் இன்னும் விளையாட வைக்கலாம். Okay,
Okay sir. Correct தான் சார்.
They should be ஃபார்ம்ல இருக்கிற ஆள் தான் செலக்ட் பண்ணணும்.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
மற்றவங்க கண்டிப்பாக ட்ராப் பண்ணணும். அதை Gambhir அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள். பட் I think நான் நினைக்கிறேன் அவர் வந்து கொஞ்சம் இனிஷியலாக வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ணிட்டு ஒன் ஆர் டூ சீரீஸ்க்கு அப்புறம் அவரோட சுயரூபத்தை காமிப்பார் நான்.
ஓகே சார், பார்ப்போம் சார். Gambhir எந்த அளவுக்கு அவர் சுயரூபத்தை காமிக்கிறாங்க அப்படிங்கிறதையும், நாளைக்கு India வந்து எந்த அளவுக்கு இலங்கை கிட்ட அவங்க சுயரூபத்தை காமிச்சு இந்த மேட்சை வந்து சமன் செய்யறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
இது அவங்களுக்கே நல்லது சார். ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணாக்க டீம்ல இருப்பாங்க. இல்லைன்னா இப்போ உள்ள வந்து ஒரு ரெண்டு டீமுக்கு ஆள் இருக்காங்க. ஓகே, அவங்கெல்லாம் வந்து நாக் பண்ணிட்டு இருக்காங்க டோரை. ஸோ நீ ரிங்கு சிங் ஆகட்டும், அபிஷேக் சர்மா ஆகட்டும், எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் வேற உள்ள இருக்காரு. ஸோ நீங்க மாட்டும் இந்த மாதிரி விளையாண்டாங்கன்னாக்கா, அதான் காட் ஃபாதர் இருக்காங்க, ஓரளவுக்கு விளையாடுறாங்க. காட் ஃபாதர் வந்து ஒரு அளவுக்கு மேலே சப்போர்ட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இவங்க சாயம் வெளுத்து போயிடும்.
ஓகே சார், யாரோட சாயம் எங்க வெளுக்குது, என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு தெரிஞ்சிரும். என்ன ஏதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்து
இதுக்கப்புறம் என்ன சீரீஸ் இருக்கு சார்?
இதுக்கப்புறம் பங்களாதேஷ் டெஸ்ட் மேட்ச் இருக்கு சார்.
டெஸ்ட் மேட்சா? ஓகே, அதுலேயும் அதுலேயும் நம்ம வந்து எலிமினேஷன் ப்ராசஸ் வச்சுக்கலாம்.
ஆ, கண்டிப்பா சார்.
ரெண்டு ஆமாம்,
ஏன்னா ஜடேஜாக்கு அதுல வாய்ப்பு கொடுப்பாங்க.
இல்லை வாய்ப்பு கொடுக்குது இல்லை. இன்னைக்கு அக்சார் பட்டேல் ஆடுற கேமுக்கு ஜடேஜா உள்ள வரக்கூடாது. நீங்க வந்து சும்மா சிஎஸ்கேன்னு சொல்லாதுங்க. ஜடேஜா அக்சார் பட்டேலை ட்ரா பண்ணி தான் ஜடேஜா எடுக்க முடியும். அது வந்து அது ரொம்ப அநியாயம். இன்னைக்கு டாப் பிளேயர்னா அக்சார் பட்டேல் தான்.
ஓகே சார், அதான் பார்ப்போம் சார். அடுத்தடுத்த சீரீஸும் இன்னும் இருக்கு. எந்த அளவுக்கு India எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க, எந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் பிக் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் பிக் பண்றதெல்லாம் ஒரு விதத்துல இருந்தாலும் இது ஒரு சீரியஸ். இந்த சீரியஸை இவங்க வந்து சமன் செய்யறாங்களா? டி டுவெண்ட்டி ஈஸியா வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதை சமனாவது செய்யறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆஹ் நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க Sri Lanka. அவங்களுக்கும் கண்டிப்பா விஷ் பண்ணியே ஆகணும். ஸோ இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.